அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று வைகாசி விசாக திருவிழாவாகுங்க. இந்த திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபாடுவாங்க. முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்தும் மற்றும் காவடி எடுத்தும் தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வைகாசி விசாக திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் தேரோட்டம் எப்பொழுது நடைபெறுகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருக்கக்கூடியது பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில்னு சொல்லலாங்க. இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகுங்க. இங்கு வருடம் முழுவதுமே திருவிழாக்கள் நடைபெறணும் சொல்லலாங்க. அதுலேயும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி விசாக திருவிழா பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனியில் அனைத்து திருவிழாக்களுமே முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்பட்டாலும் கூட அனைத்து திருவிழாக்களுமே மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு அவினன்குடி தலத்தில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோவிலிலிருந்தே தொடங்கப்படுதுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக திருவிழா ஜூன் மூன்றாம் தேதி பெரிய நாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்குதுங்க. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமான் திரு அவதார தினமாகவும் கொண்டாடப்படுதுங்க. அதாவது முருகப்பெருமான் அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் அவதரித்த விசாகம் நட்சத்திரம் வைகாசி மாதத்துல வரும் நாளில் வைகாசி விசாகம் கொண்டாடப்படுதுங்க. இந்த வருஷம் வைகாசி விசாக திருநாள் பார்த்தோம்னா ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் வழக்கத்தை விட பக்தர்கள் அதிக கூட்டம் எதிர்பார்க்கப்படுதுங்க. பழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாக நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த வைகாசி திருவிழா பார்த்திங்கன்னா பழனி மலையில் பத்து நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படணும்னு சொல்லலாங்க. இதில் நாள்தோறுமே சுவாமி திருவீதி உலா, திருக்கல்யாணம், தேரோட்டம் என பல முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க.
அதன்படி இந்த வருஷம் வைகாசி விசாக திருவிழா கொடியேற்றத்துடன் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உபகோவிலான பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இன்று காலை கொடியேற்றத்துடன் நடைபெற்றதுன்னு சொல்லலாங்க. கொடிகட்டி ம மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வான சமேத முத்துக்குமார சாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினாங்கன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு கொடி படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உட்பிரகாரம் வலம் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க கொடி கம்பத்தில் கொடியேற்றம் நடைபெற்றுச்சுங்க. பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் தினமும் சாமி ரத வீதிகளில் தங்கமயில், வெள்ளி மயில், ஆட்டுக்கிடா, காமதேனு உள்ளிட்ட வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாருன்னு சொல்லலாங்க. இந்த விழாவின் ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக வருகிற எட்டாம் தேதி இரவு ஏழு மணிக்கு மேல் திருக்கல்யாண வைபவமானது நடைபெற இருக்குதுங்க. அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு மேல் மணக்கோலத்தில் சாமி எழுந்தருளி திருவீதி உலா வரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் திருத்தேரோட்டமும் நடைபெறுங்க. அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலே வைகாசி விசாக தேரோட்டமும் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. அதே போல் நான்கு ரத வீதிகளில் வள்ளி தெய்வான சமேத முத்துக்குமார சாமி தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறாங்க. அதே போல் வருகிற பன்னிரெண்டாம் தேதி காலை திருவூடல் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதுங்க. அன்று இரவு கொடி இறக்கத்துடன் திருவிழாவானது நிறைவு பெறும்னு சொல்லலாங்க.
தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது படை வீடாக சொல்லலாங்க. இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவருடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனத்தினால செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க.
இந்த
இந்த சிலையை செஞ்சவர் போகர் என்ற சித்தராவாருங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்கிறாருன்னு சொல்லப்படுதுங்கிற. உற்சவராக முத்துக்குமாரசாமி இருக்கிறாருங்க. இந்த கோவில் தாங்க தமிழகத்தில் முதல் முதலாக பக்தர்கள் வேண்டுதல் வைத்த கோவில்னு சொல்லலாங்க. இங்கு வேண்டுதல் வேண்டுதலாக அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற பழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகுதாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கோவில்கள் பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தும் பழக்கமானது ஏற்பட்டதுன்னு சொல்லலாங்க. பழனி முருகன் மலைக்கோவில் பார்த்தீங்கன்னா தரைமட்டத்திலிருந்து நானூற்றி ஐம்பது அடி உயரத்தில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் ஏறி செல்வதற்காக அறுநூத்தி தொண்ணூறு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. பழனிக்கு அவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்குதுங்க. பழனி முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு பெயர் பெற்ற ஊருன்னு சொல்லலாங்க. இங்கு வருஷந்தோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் போன்ற விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூச திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்து வந்து முருகப்பெருமான தரிசனம் செய்யறாங்கன்னு சொல்லலாங்க.
பழனியில் நடக்கக்கூடிய தங்கத்தேர் வழிபாடு மிகவும் சிறப்புக்குரியதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மலைக்கோவில், பெரிய நாயகி கோவில், திரு அவினன்குடி கோவில் ஆகிய மூன்று கோவில்களுமே தினசரி காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்க, தொழில் வளம் பெருக, செல்வ வளம் பெருக இந்த கோவிலில் அதிக அளவில் பக்தர்கள் பல்வேறு வேண்டுதல்களை வைத்து அவற்றை நிறைவேற்றி வராங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை வேண்டி முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடன் செலுத்தி வராங்கன்னு சொல்லலாங்க. பொதுவாக குழந்தைகள் தாயிடம் பிறந்து தந்தையிடம் அடைக்கலம் பெறுவாங்க. ஆனால் முருகனோ தந்தையின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்து தாய் பார்வதி தேவியின் அரவணைப்பில் வளர்ந்தாங்கன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் தந்தையிடம் கோபித்து கொண்டு வந்த நின்ற தலமே
பழனி மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு அவினன்குடி என்பதாகுங்க.
பழனி தண்டாயுதபாணி சாமி கோவில் அல்லது பழனி முருகன் கோவில் என்பது முருகனுடைய சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்திங்கன்னா ம தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே இருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகன் சிலை பார்த்திங்கன்னா போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்திருக்குதுங்க. இது முருகனது அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. முருகனின் சிலை பார்த்திங்கன்னா நவபாசன சித்தர்களின் ஒருவரான போகர் என்னும் சித்தரால் வடிவமைக்கப்பட்டதாங்க. நவபாசம் எனப்படுவது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்ததாகுங்க. இந்த நவபாசன சிலையை மீன்கள் போன்ற செதில்களை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. தற்போது இந்த சிலை சிறிது பழுதடைந்திருப்பதால் இரவு நேரத்தில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு, அதாவது சந்தன காப்பு செய்யப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து பக்தர்களுக்குமே சிறுவில்லை பிரசாதமாக கொடுக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுதுங்க. காவடி எடுத்து வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய பழக்கம் முதல் முதல்ல பழனி மலையில் தான் தோன்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. கேரளா மாநிலம் எழுபத்தெட்டு வீடு என்ற ஊரை சேர்ந்த பக்தர் ஒருவர் பார்த்தீங்கன்னா சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காவடியை சுமந்துட்டு வந்து தன்னுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றினார்னு சொல்லலாங்க. இந்த காவடி பார்த்திங்கன்னா மரம் மற்றும் அலுமினிய கலவையால் செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த காவடியில் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மலை உச்சியில் போகர் சமாதி பக்கத்தில் இந்த முதல் காவடியானது தற்போது வரை பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. பழனியில் பிரசித்தி பெற்றதுன்னா பழனி பஞ்சாமிர்தம்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தேர் வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லப்படுதுங்க. காவடி சுமந்து வந்து பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. உச்சியை அடைவதற்கு இரண்டு வழிகள் இருக்குதுங்க. யானை பாதை, இது ஏறுவதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாங்க. நேர்பாதை, இதை இறங்குவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாங்க. பழனி மலையில் பார்த்தீங்கன்னா பழனி மலையின் அடிவாரத்திலிருந்து மலை உச்சி போய் செல்வதற்காக முருகன் கோவிலுக்கு செல்ல மூன்று இழுவை தொடருந்தி ஒரு கம்பி விட இழுவை ஊர்தியும் அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் பழனி மலையில் இடும்பனுக்கு சிறிய கோவில் ஒன்று கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. போகர் சன்னதியில் இன்னும் போகர் வழிபட்டதாக சொல்லக்கூடிய மரகத லிங்கம் காணப்படுதுங்க. பழனி மலை கோவில் பார்த்திங்கன்னா போகர் சன்னதியில் போகர் வ வழிபட்ட மரகத லிங்கம் இருப்பதாகவும் சொல்லலாங்க. பழனி திரு அவினன்குடி ஆண்டவர் கோவில் முதல் படைவீடாகவும் சொல்லப்படுதுங்க. பழனியில் இருக்கக்கூடிய மூலவர் தண்டாயுதபாணி ஆவாருங்க. இவர் நவபாசன மூர்த்தின்னு அழைக்கப்படுறாங்க. தலை விருட்சகமாக நெல்லி மரம் இருக்குதுங்க. தீர்த்தமாக சண்முக நதி இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.